Friends, welcome back. இப்போது மல்லி சீரியல் ப்ரொமோ வந்து எப்படி போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்குங்க. என் மல்லியோட அண்ணாவுக்கு வந்து ரொம்ப பெரிய ஆபத்தில் இருக்கார். இன்னும் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கார். அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணணும்னா பத்து லட்சம் வேணும்னு சொல்லிட்டு இப்போ டாக்டர் வந்து சொல்லிட்டாங்க. நாம் விஜய் பாரபட்சம் எதுவும் பார்க்காம போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட கேட்கலாம், வேறு வழி இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி கிட்ட போகிறாங்க. நம்ம விஜய் வந்து போயிட்டு கேட்குறாரு, இப்படி தான் ரொம்ப ஒரு எமர்ஜென்சி, மெடிக்கல் எமர்ஜென்சி, எனக்கு காசு கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ராஜேஸ்வரியை பற்றி தெரியும் இல்லையா, என்னால் ஒரு பைசா கூட தர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்றாங்க. உடனே நம்ம ராஜேஸ்வரி வந்து ஆஃபீஸரை ஃபோன் பண்ணி வீட்டுக்கு வர வச்சு நம்ம டாக்குமெண்ட்டெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம ரஞ்சிதமும் ராஜேஸ்வரியும் செக் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப நம்ம ஆஃபீஸர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் இந்த ரிஜிஸ்டர் பண்ணதெல்லாம் உங்கள் தம்பி பேரில் தான் இருக்குது, இதோட ரிஜிஸ்டரெல்லாம் உங்கள் தம்பி பேரில் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம ராஜேஸ்வரிக்கும் நம்ம ரஞ்சிதாவுக்கும் ஒரே ஷாக்குங்க. என்னென்னா இப்போ வந்து விஜய் பேரில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்கன்னா அப்போ விஜய்க்கு மட்டும் இந்த விஷயம் தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக மல்லி அதை விட மாட்டா, அவள் வந்து எல்லாத்தையும் நம்மக்கிட்டேருந்து வாங்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியும் ரஞ்சிதமும் ரொம்ப பயப்படுறாங்க. இது எப்படியாவது ஃப்ராடுத்தனம் பண்ணி நம்ம மாற்றியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரியும் நம்ம ரஞ்சிதாவும் புதுசாக ஒரு பிளானை தீட்டுறாங்க. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா நம்ம மல்லியோட அண்ணா வந்து இன்னும் சீரியஸான கண்டிஷனில் தான் இருக்கார். நம்ம விஜய் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போய் மல்லிக்கிட்ட இன்னும் பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதுக்கு போகிறாங்க. மல்லி வந்து என்னாச்சு என்னாச்சுங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காங்க. அண்ணாக்கு உடனே ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ர ரஞ்சிதாவும் நம்ம ராஜேஸ்வரியும் பெருசாக ப பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நம்ம எப்படியாவது அவன் பேர்லேருந்து நம்ம பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணியே ஆகணும், இல்லைன்னா அந்த சொத்தெல்லாம் நம்மளை விட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு புதுசாக பிளான் பண்ணுறாங்க. அதனால் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போயிட்டு ரகசியமாக யாருக்கும் எதுவுமே தெரியாமல் மாற்றுறதுக்காக ஃபைல்ஸ் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க. உடனே நம்ம மல்லியும் நம்ம விஜயும் சேர்ந்து கையெழுத்து போட்டால் தான் அது மாறும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் இல்லையா. ஸோ அவங்களுக்கு எப்படியாவது அவங்கள ஏமாற்றி அந்த பத்திரத்துலலாம் கையெழுத்து வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்ருக்காங்க. மல்லிக்கும் விஜய்க்கும் இந்த விஷயம் மட்டும் இப்படி தான் நம்ம ப நம்ம சொத்தெல்லாம் நம்மக்கிட்டே வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சதுன்னா அவங்க நம்ம சொ நம்மளை அடித்து நம்மக்கிட்ட இருக்கிறதெல்லாம் பிடுங்கிடுவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதமும் நம்ம ராஜேஸ்வரியும் ரொம்ப பயப்படுறாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, ரொம்ப விறுவிறுன்னு தான் போயிட்டுருக்கு. ஏன்னா சொத்து ராஜேஸ்வரிக்கிட்டே இருக்குமா, இல்லை விஜய்கிட்ட போகுமா, மல்லி திரும்ப மூட்டு தருவாங்களா, இல்லை நம்ம மல்லியோட அண்ணாவை காப்பாற்றிடுவாங்களா, இல்லை அப்படியே இருப்பதாடா என்ன என்ன இது. அடுத்ததாக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் போயிட்டுருக்கு. சரி, உங்கள் கூட நானும் பார்த்துட்டே தான் இருக்கேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் this is your சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, bye bye.